ஓம் அகத்தீஸ்வராய நமஹ.
அடுத்ததாக லண்டனிலிருந்து பிரதீக்ஷா என்ற நேயர் கேட்டிருக்கார்கள்.
ஐயா வணக்கம். என்னை தங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று தெரியவில்லை. நான் மூன்று வருடங்களுக்கு முன்பு தங்களிடம் ஒரு கடை வியாபாரம் நல்லபடியாக நடக்க ஒரு எந்திரம் வாங்கியிருந்தேன். மூன்று வருடங்கள் கழித்து இன்று திரும் திரும்பி பார்க்கிறேன். பத்து வருடங்களுக்கு கழித்து எட்ட வேண்டிய சிகரத்தை இன்று தொட்டு இருக்கிறேன். அதற்கு நீங்கள் கொடுத்த அந்த பூஜை முறைதான் காரணம். ஆனால் நீங்கள் பூஜை செய்து செய்து கொடுத்த ஒரு ஆறு மாதம் கழித்து பலமுறை யோசித்து பூஜை செய்து பலன் இல்லையே, தகடு எடுத்து தண்ணீரில் விட்டு விடலாமா, கொடுத்த பணத்தை உங்களிடம் திருப்பி கேட்டு விடலாமா என்று பல தடவை யோசித்தேன். ஆனால் ஏதோ ஒரு உன்னுணர்வு உள்ளுணர்வு சொல்லியது, காத்திரு காத்திரு, பொறுமையாக காத்திருந்தேன். புயல் அடித்தது போல என் கடைக்கு அருகிலே நிறுவனம் கட்டத் தொடங்கினர். அதில் வேலை செய்ய எழுநூறுக்கும் மேற்பட்டவர் புதிதாக வந்தனர். அதனால் என் வியாபாரம் சூடுபிடிக்க ஆரம்பித்தது. தற்போது நான் நிம்மதியாக இருக்கிறேன். இது எப்படி நடக்கிறது என்று இன்னும் புரியவில்லை. எனக்கு நீங்கள் இந்தியாவிலிருந்து தகடு செய்து கொடுத்து அந்த தகடு லண்டனுக்கு அனுப்பினீர்கள். பிறகு அந்த தகடை நான் வைத்து பூஜை செய்ததற்கும் எங்கேயோ வரவேண்டிய நிறுவனம் என் கடைக்கு அருகாமையில் அமைந்ததற்கும் என்ன தொடர்பு? அது எப்படி நடந்தது? அதை மட்டும் விவரமாக சொல்லுங்கள். ஆனால் ஒன்று மட்டும் உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் தகடு கொடுத்ததினால் தான் நான் வெற்றி பெற்றேன். அதில் எந்த சந்தேகமும் எனக்கு இல்லை
அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
எப்படி வேலை செய்யுதுன்றதை கேட்டிருக்காங்க, அவ்வளவுதான்.
கேட்டிருக்கிறாங்க. புதிதாக தொடங்கப்பட்ட நிறுவனத்தால இவ்வளவு நாள் எனக்கு வந்து கிடைச்சிருக்கு, பத்து வருடம்.
அதான் சொல்றேன். நம்ம இப்போ ஒரு தாயத்தோ தகடோ உங்களுக்கு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரீசன்ட் டைம்ஸ்ல ஒரு நபர் வந்திருந்தாரு. அவருக்கு பாஸ்போர்ட் வீசாலாம் ப்ராப்ளம் இருந்தது வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு. எல்லா வகையிலும் தொந்தரவு கொடுத்துட்டே தான் இருந்தாங்க. எந்த ஆஃபீஸர்ஸும் அவருக்கு பாஸ்போர்ட்டுக்கு வீசாக்கு ஒத்துக்கல, எதுக்குமே. கம்பெனி மட்டும் தான் வீசா கொடுக்க ரெடியாக இருந்துச்சு, பாஸ்போர்ட் கொடுக்கறதுக்கு ஆஃபீஸர்ஸ் ஒத்துக்கவே இல்லை. அது இஷ்யூஸ் இருந்துச்சு, என்ன விஷயம்னு வெளியே சொல்ல வேணாம், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. நான் சொன்னேன் தாயத்து போட்டுக்கோப்பா நடக்கும்னு. அவர் இதே மாதிரி தான் கேட்டார், தாயத்து போட்டால் நடக்குமா guruji, எப்படி குருஜின்னாரு. அப்போ நான் சொன்னேன், அப்பா ஒரு தாயத்துன்றது நம்ம கழுத்தில் போட்டுக்கிறோம். என்ன போட்டுக்கிறோம்? இந்த காரியம் வெற்றி அடையணும் அப்படின்றதுக்காக அகஸ்தியர் முறைப்படி எழுதி போட்டுக்கிறோம். இந்த தாயத்து போட்ட உடனே அந்த தாயத்தை அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கும். அந்த தாயத்தை அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கும் போது யாரால இந்த வேலை முடியும் அப்படின்னு பார்க்கும். அந்த வேலை எங்கேயோ இருக்கிற ஒரு அசோக்ன்ற ஒரு ஆள முடியும். அந்த அசோக்குக்கும் இங்க இருக்கக்கூடிய உனக்கு சைன் பண்ண வேண்டிய பார்த்திபனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அசோக்குக்கும் உனக்கு சைன் பண்ண வேண்டிய பார்த்திபனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவர் ஒரு ஆபீசர், இவர் ஒரு ஆபீசர். அவர் எங்கேயோ இருக்கார், இவர் எங்கேயோ இருக்கார். சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம இருக்குது. இப்போ அந்த பார்த்திபனுக்கும் இந்த அசோக்குக்கும் ஏதாவது ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்தணும். அந்த அசோக் இந்த பார்த்திபனுக்கு ஏதாவது ஒரு சம்பந்தம் ஏற்படுத்தணும். அது எந்த வகையில சம்பந்தம் ஏற்படும் அப்படின்றத அந்த தாயத்து பாக்குது. அந்த தாயத்துக்கு இருக்கிற சக்தி பாக்குது. அந்த சக்தி பார்க்கும் பொழுது அந்த சமய காலகட்டங்கள்ல இன்ஸ்பெக்ஷன் ஒண்ணு வருது. சமய காலகட்டம் இன்ஸ்பெக்ஷன் வருது. அந்த இன்ஸ்பெக்ஷன் ஆபீசரா அந்த அசோக்கை போடுறாங்க.
ம்.
அசோக்கை போட்டு தமிழ்நாட்டுல பல இடங்களை பலர் அனுப்புனாலுமே அவரை இந்த ஆபீஸ்க்கே அனுப்புறாங்க.
ம்.
எந்த ஆபீஸ்க்கு? இந்த பார்த்திபன் இருக்கிற ஆபீஸ்க்கே இன்ஸ்பெக்ஷன் அனுப்புறாங்க.
பார்த்திபன். ஆமா.
இன்ஸ்பெக்ஷன் வரும்போது என்னென்ன பார்ப்பாரு அவரு? எவ்வளவு ஃபார்ம் இன்னும் பெண்டிங்ல இருக்குது, ஏன் இதெல்லாம் இன்னும் வெரிஃபிகேஷன் பண்ணல, ஏன் இன்னும் கொடுக்கல, ஒன்னு ரிஜெக்டட்னு சொல்லி கொடுங்க, இல்ல அப்ரூவ்டுன்னு சொல்லி கொடுங்க, ஏன் வச்சிருப்பீங்கன்னு கேட்பாங்க.
ம்.
அப்ப என்ன பண்றாரு பார்த்திபன், உடனே எல்லாத்தையும் அர்ஜென்ட் அர்ஜென்டா எடுத்து எதெல்லாம் ஓகே சொல்ல முடியுமோ அதெல்லாம் சீல் பண்ணி கிராண்டட்னு சொல்றாரு.
ம்.
எதெல்லாம் ரிஜெக்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் ரிஜெக்ட்னு சொல்றாரு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு டேபிள்ல வச்சுறாரு. வந்து இன்ஸ்பெக்ஷன் எல்லாம் பண்ணிட்டு எல்லாத்தையும் பாக்குறாரு. இது ஏன் ரிஜெக்ட் பண்ணீங்க, இது ஏன் ரிஜெக்ட் பண்ணீங்கன்னு பார்த்துட்டு வரும்போது இது ஏன் கரெக்ட் பண்ணீங்க, ஓகே கரெக்டாக தான் இருக்கு, அனுப்பிச்சு விடு அப்படின்னு சொல்றாரு. இப்போ நடக்க வேண்டியது இங்க இருக்கிற ஒருத்தருக்கு.
ம்.
அவர் இப்ப போய் ஒரு ஒரு ரெண்டு மாசம் தான் ஆகுது வேலைக்கு போய். நடக்க வேண்டியது பெங்களூர்ல இருந்த ஒருத்தருக்கு, நடத்த வேண்டியது பார்த்திபன் ஒருத்தர். ஆனா இது நடக்கிறது அவர் மூலியமா தான் நடக்கும்.
ஆ.
ஏன் அவர் மூலியமா நடக்கும்? இவருடைய ராசி அதிபதியும் அந்த அவருடைய ராசி அதிபதியும் ஒண்ணு. இந்த அதிபதியால தான் இவரை நேரடியா தாக்க முடியும்.
ம்.
இது நீச்ச ராசி. இந்த ராசியை தாக்கினாதான் இது வரும், வேலை நடக்கும்.
ம்.
புரியுதா? இது வந்து இனம் புரியாத ஒரு சக்தி.
ம்.
அந்த மாதிரி இப்போ ஒண்ணும் இல்லை, நீங்க முன்னேறணும்னு ஏதோ ஒரு வகையில் நடந்துருச்சு. அதாவது குரு மாந்திரிகன்றதை ஒதுக்கி வைக்கலாம், கொஞ்ச நேரம் அதுல இருக்கலாம், அப்புறம் இது வரும்போது கரெக்டா இருக்கும். குரு சுத்தி சுத்தி அடிக்குதுப்பா, சுக்கிரன் சுத்தி சுத்தி அடிக்குதுப்பா சொல்றோமா?
ஆமா.
குரு வீட்டுக்கு வந்துட்டாருப்பா, இனி உனக்கு என்னப்பா கவலைப்பா சொல்றோமா? அப்ப குரு வீட்டுக்கு வந்துட்ட உடனே என்னப்பா குரு வந்துட்டாரு, என்ன ஆயிடுச்சு இப்போ, நான் டெய்லி எழுறேன், தூங்குறேன், சாப்பிட்றேன், அவ்வளவுதான், வேலைக்கெல்லாம் போறது இல்லை. ஏன்னா நிலம்லாம் இருக்குது, அங்கங்க நிலம் இருக்குது. காலையில போறோம், விவசாயம் பண்றோம், ரெண்டு மணி நேரம் விவசாயம் பண்றோம், வந்து தூங்கிடுறேன், அவ்வளவுதான்ப்பா. அவ்வளவு இதுல என்ன, நான் அதான் நம்புறது இல்லப்பா, கோயிலுக்கு கூட போறது இல்ல, குரு வந்துருச்சுன்னா என்ன, யார் வந்தா எனக்கு என்ன அப்படின்னு இருக்கிறார் அவரு.
ம்.
அப்படின்னு இருக்கும் பொழுது அதே ராசி நட்சத்திரத்தை சேர்ந்த இன்னொருத்தர் கடவுள் பக்தியா இருக்கிறார். கடவுள் பக்தியா இருக்கிறார், அவருக்கும் அதே டைம்ல தான் குரு வருது. அதே ராசி நட்சத்திரத்துக்கு குரு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிள் சொல்றேன், கன்னி ராசின்னு வச்சுக்கோங்க. கன்னி ராசி குரு பகவான் வராருன்னு வச்சுக்கோங்க. ஆனா அவர் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்காரு, இவரு ஒண்ணுமே இல்லாம சும்மா இருக்காரு.
சும்மா இருக்காரு.
இந்த சும்மா இருக்கிறவருக்கு ஒரு ஏக்கர் நிலம் இருக்கு, கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கிறவருக்கு ஒரு சென்ட் நிலம் இருக்கு, ஒரு சென்ட் தான் நிலம் இருக்கு.
ம்.
கஷ்டப்பட்டு அந்த சும்மா இருக்கிறவருக்கும் கஷ்டப்பட்டு உழைக்கிறவருக்கும் அவர் ஆன்மீகத்து நாட்டம் இருக்குது, இவருக்கு நாட்டம் இல்லை, அதனால நம்பிக்கையும் இல்லை, இப்படி இருக்குது.
ம்.
இப்போ திடீர்னு இந்த பிஎம்எஸ் ரோடு நூறு அடி ரோடு போடுறாங்க, எட்டு வழி சாலை போடுறாங்க. அந்த எட்டு வழி சாலை என்ன பண்றாங்க, அந்த ஒரு சென்ட் இருக்குல்ல, அந்த ஒரு சென்ட்டுக்கு பக்கத்திலேயே கொண்டு வந்துடுறாங்க.
ம்.
புரியுதா? அப்படியே வந்து வளைஞ்சு என்ன ஆகுது, இந்த ஒரு ஏக்கர் நிலம் இருக்குல்ல, ஒரு ஏக்கர் நிலத்துல சென்டர்ல போயிடுது.
ஆமா. ம்.
லேண்ட் பிரிஞ்சு ரெண்டா பிரிஞ்சு இந்த பக்கம் இந்த பக்கம் பிரிஞ்சிருது, கொஞ்சம் லேண்ட் கவர்மெண்ட்டும் எடுத்துக்குது.
தெரிஞ்சு எடுத்துக்கிறாங்க. ஆமா.
புரியுதா? எக்ஸாம்பிள் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ கடவுள் மேல நம்பிக்கை வச்சு குரு பகவான வணங்கினவர் ஒரு சென்ட் நிலமா இருந்தாலுமே அந்த ரோட அங்கதான் போடணும்னு சொல்லி கொண்டு வந்ததுன்னா குரு பகவான் வந்து உட்காந்து எழுதி கையெழுத்து போட்டாரா?
<laughs> ஆமா.
இங்கதான் ரோடு கொண்டு போகணும்னு கிடையாது. அங்க வக்காரவனை செய்ய வச்சார்.
கிடையாது. ம்.
யார் அந்த கையெழுத்து போடுறானோ, யார் அந்த ப்ராஜெக்டை பிளான் பண்றானோ, யார் அந்த ப்ராஜெக்ட் இந்த ரோட்ல போனா நல்லா இருக்கும்னு பாக்குறானோ, யார் ஹெலிகாப்டர்ல வந்து இந்த பக்கம் போனா நல்லா இருக்கணும், மொத்த பேருடைய எண்ண ஓட்டங்களையும் அதான் சொல்றது, கடவுளுடைய வேலை மிகப்பெரியது.
ம்.
எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கிற வேலை தான் வருது. அந்த ஒரு சென்ட் வச்சிருக்கிறவங்க கூட விடல விடல அவனை கூட பார்த்து அவன் பக்கத்துல ரோடு போகுது, அவன் ஒரு நிலம் ஒரு இன்ச்சு கூட பாதிப்பு கிடையாது.
ம்.
உடனே ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்தது சென்ட் பத்து லட்ச ரூபாய் ஆயிடுச்சு போ.
ம்.
ஏன்னா ரோடு போயிடுச்சுல, பத்தாயிரம் ரூபாய் இருந்து பத்து லட்ச ரூபாய் ஆயிடுச்சு.
ரோடு போயிருச்சு. ஆமா.
ஆனா அவர் குரு பகவான் வந்தது, அதுக்கு லாபம் வரணும்ல.
ஆமா.
ஆஹ் லாபம் வந்துச்சு. என்ன லாபம் வந்துச்சு? ரோடு இந்த சென்டர்ல இந்த பக்கமும் நல்லா இருக்குது, இந்த பக்கமும் நல்லா இருக்குது, அதனால அவருக்கு லாபம் வந்துச்சு.
லாபம் வந்துச்சு.
அவர் சாமியை நம்பல, இல்ல கும்பிடவே லாஸ் ஆகணும்ல, ரோடு நடுவுலயே போயிடுச்சு, கொஞ்சம் நிலமும் போயிடுச்சு, ரெண்டுமே நடந்துருச்சு.
ஆமா. நல்லது. கவர்மெண்ட் போச்சு. ம்.
இது குரு பகவான் வந்தா. சுக்கிரன் இருக்குது, சுக்கிரன் வந்தா சுத்தி சுத்தி அடிக்கும்பா. அதாவது இருக்கிறது உயர்றதுன்றது வேற, சுத்தி சுத்தி அடிக்கிறதுன்றது வேற, தேடி தேடி வந்து விழும்.
ம்.
தேடி தேடி வந்து விழுறது தான் சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவோம்.
சுக்கிரன்.
எங்க இருந்தாலும் தேடி வந்து சுத்தி அடிக்கும்னு சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், யாரோ ஒரு நபர் இருக்காரு, அவர் ஒரு வேலையை அன்றாட பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒரு ஆட்டோ ஓட்டுறாருன்னு வச்சுக்கலாமே. ஒரு ஆட்டோ ஓட்டுறது ஒரு தொழிலை வச்சுட்டு காலையில் எழுறாரு, பட்டை அடிக்கிறாரு, குங்குமம் வச்சுக்கிறாரு, சாமியை வேற சும்மா நார்மலா எல்லாரும் கும்பிட்ற மாதிரி கும்பிட்றாரு, வேலைக்கு போறாரு. காலையில இருந்து மதியம் வரைக்கும் கஷ்டப்படுறாரு, மதியம் வராரு, வீட்டுல சாப்பிட்றாரு, ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாரு, மறுபடியும் போறாரு, நைட் வரைக்கும் ஆட்டோ ஓட்டுறாரு, வீட்டுக்கு வர்றாரு. இதுதான் அவருடைய பிரதான தொழில். இது அப்படியே போயிட்டு இருக்கு. சுக்கிரன் வந்துருச்சுங்க உங்களுக்கு அப்படின்னு வீட்டுக்கார அம்மா சொல்லுது. யாரோ வரட்டும் விடு, வரட்டும், நான் கஷ்டப்படுறேன், நம்ம குழந்தைங்க எல்லாம் இப்போ சாப்பிட்றாங்க, நிம்மதியாக ஸ்கூலுக்கு போறாங்க, படிக்கிறாங்க, வராங்க, எல்லாத்துக்கும் வசதி இருக்கு நம்ம கிட்ட, போதும் நம்மளுக்கு, பாத்துக்கலாம்.
ம்.
சுக்கிரன் வந்து என்ன கொடுக்க, நம்ம ஏதாவது செஞ்சாதானே கொடுப்பாரு, நான் ஆட்டோ மட்டும் தானே ஓட்டுறேன், இதுல என்னத்தை போய் கொடுக்க முடியும் அவரு அப்படின்னு நினைச்சு சும்மாவே இருக்கிறாரு.
ஆமா. ம்.
திடீர்னு யாரோ ஒருத்தர் ஒரு பேக்கோ ஒரு சூட் கேஸோ ஏதோ ஒன்று விட்டுட்டு போயிடுறாங்க ஆட்டோல. இவர் எடுத்து பாக்குறாரு, யார் பேக் விட்டு போனாங்க, இதுக்கு முன்னாடி வந்தவங்க தானே, யார் எதுல எதுல புக் பண்ணாங்க, யூபர்ல புக் பண்ணாங்களா, அந்த யூபர்ல இருந்து ஃபோன் வந்திருக்குமே, ஃபோன் பண்ணி சார் நீங்க பேக் ஒன்று விட்டு போயிட்டீங்க ஆட்டோல, அதுதாங்க தேடிட்டு இருக்கேன், சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க, இந்த இடத்துல வந்துடுறீங்களா, கொஞ்சம் நான் காசு கொடுத்துட்றேன். சரி வராங்க. இவர் வந்து ஆட்டோ எடுத்துட்டு போறாரு.
யாரும் ஆட்டோ எடுத்துட்டு போயிட்டு கொடுக்குறாரு. கொடுத்த உடனே நான் ஏலத்துக்குள்ள போயிட்டு இருக்கேன், இது பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ஏலத்துடைய டாக்குமெண்ட்ஸ் இதுதான் இருக்குது, நான் போயிட்டு வரேன், போயிட்டு வர இங்கே இருங்க, என்ன திருப்பி ட்ராப் பண்ணணும் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏலத்துக்குள்ள போறார். போயிட்டு சந்தோஷத்துல வெளியே வர்றார். சந்தோஷத்துல வெளியே வந்து ஏலம் நம்மளுக்கு தான் ஆயிடுச்சு, இதுக்கெல்லாம் நீ தான் காரணம், சரியான நேரத்துல நீ வந்து உதவி செய்யலைன்னா இந்த மாதிரி ஆயிருக்காது அப்படின்னு ஒரு பெரிய தொகையை கொடுக்குறார்.
உதவி ம்.
ஒரு பெரிய தொகையை கொடுக்குறாரு.
தொ-
அல்லது அந்த கம்பெனிலேயே கான்ட்ராக்டை கொடுக்குறாரு. ஏதோ ஒன்று பெருசு பண்ணிடுறாரு.
பண்ணிடுறாரு.
அவரை பொறுத்த வரைக்கும் அது சின்ன காசு, இந்தா வச்சுக்கோ போ அப்படின்னு டிப்ஸ் மாதிரி கொடுத்துட்டாரு.
ம்.
ஆனா இந்த ஆட்டோக்காரரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜென்மம் முழுசும் ஆட்டின ஓட்டினாலும் சம்பாதிக்க முடியாத காசு.
அது ம்.
அப்ப சுக்கிரன் சுத்தி சுத்தி அடிச்சாரா?
ஆமா.
இதுதான் சுக்கிரன் சுத்தி சுத்தி அடிக்கிறது. இப்போ சுக்கிரனும் இல்ல குருவும் இல்ல, யதார்த்தமா அப்படியே புதன்லயும் வேலன்லயும் ஓடிட்டு இருக்கு. வேலன்லாம் குரு வந்துடுறாரு, புதன்லயும் செவ்வாயிலையும் ஓடிட்டு இருக்குது. அந்த டைம்ல நாம இந்த யந்திரத்தை கொடுக்குறோம்.
ம்.
இந்த யந்திரம் சுக்கிரன் மாதிரி இருக்கக்கூடிய லட்சுமி கடாட்ச யந்திரம், அல்லது குரு மாதிரி இருக்கக்கூடிய குரு யந்திரம், தொழில் வளர்ச்சி யந்திரம், ஏதோ ஒண்ணு கொடுக்குறோம். இவங்க கொடுக்குற அதே பிரதிபலனை அவங்களும் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. ஆ.
எங்கேயோ போக வேண்டிய கம்பெனி உன் பக்கத்துல வந்து உக்காந்துச்சு, நேரடியாக கடவுள் வந்து இறங்கி சைன் பண்ணி உட்கார வைக்கல.
ம். ம்.
அவர் நடத்துறது தெரியும், எங்கெங்க நடத்தணும், யார் கஷ்டப்படுறாங்க, என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க.
ம்.
இந்த அம்மா இந்த தகடை வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கு, என்னையே சகா வணங்கிட்டு இருக்கு, என்னையே கூப்பிட்டு இருக்குது, தினமும் காலையில சாயந்தரம் காலையில சாயந்தரம் எனக்கே பூஜை பண்ணிட்டு இருக்குது, இந்த அம்மாவுக்கும் ஏதாவது பண்ணணும்
ம். ம். ம்.
அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்களதான் நீங்க வணங்கிட்டு இருக்கீங்களே, நம்ம சிவாய நம்ம சிவாயன் வாங்கினா சிவன் வருவாருன்றது எவ்வளவு இந்த அளவுக்கு உண்மையா, அதனாலதான் மற்ற கடவுள்களும் வராங்கன்றது எவ்வளவு உண்மை.
ம். ஆமா.
பாக்குறாரு, பார்த்து அந்த கம்பெனியை பக்கத்துல உட்கார வைக்கிறாரு. எழுநூறு பேர் வேலைக்கு வராங்க, எழுநூறு பேர் தானே, எழுநூறு பேர் வேலைக்கு வராங்க.
ஆமா.
டெய்லி ஒரு இருபது ரூபாய் சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கலாமே, ஒரு இருபது இருபது ரூபாய்க்கு சாப்பிட்றாங்க, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு சாப்பிட்றாங்க.
பேரை போடுறாரு.
இந்த அம்மாவுக்கு தேவையான பணம் வந்துருச்சு.
வந்துருச்சு. ஆமா.
இவ்வளவுதான் விஷயம்.
ம்.
எப்படி தகடு வேலை செய்யுதுன்னா இப்படிதான். அது என்ன தேவையோ அது எங்க இருக்குதோ அதை தேடி இழுத்துக்குது.
சினிமால வர மேஜிக் மாதிரி கொண்டு வந்து விடுற மாதிரி எல்லாம் இல்லாம ஒரு ஏதோ இவங்களுக்கு செய்யறதுக்கு வந்து
ஆமா ஆமா, இது இப்படிதான் நடக்கணும்னு இருந்தா அது அங்க போய் அங்க போய் அங்க போய் அங்க போய் இப்படிதான் நடக்குது. இந்த பாபா படத்தை தெளிவா காமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி காமிச்சாலும் மக்கள் பார்க்க மாட்டாங்க. அதனாலதான் அந்த படம் ஓடல.
ம். ஆமா.
அந்த மாதிரி காமிச்சாவே மக்களுக்கு பிடிக்காது, வேற மாதிரி காட்டணும் அவருக்கு.
ம்.
அந்த இந்த பூஜை நடக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த பூஜை நடக்கக்கூடாதுன்றதுக்காக கடவுள் டெஸ்ட் பண்ணுவாரு. வச்சிருக்கிற முத்திரையை மாத்திடுவாரு.
ம்.
ஒருத்தன் பக்கத்துல இருக்கிறவர் பாப்பாரு, முத்திரை அப்படி இல்லை இப்படி மாத்துன்னு.
ம்.
உடனே எல்லாரும் அந்த முத்திரையை மாத்துவாங்க. முத்திரையை மாத்தின உடனே மந்திரமே மாறிடும், மந்திர சக்தியே மாறிடும்.
மாறு மாறிடும்.
உடனே ஒருத்தர் எழுந்து குருநாதர் குருசாமி எழுந்து கேட்பாரு, எதுக்கு இந்த முத்திரையை மாத்துனீங்க அப்படின்னு. படம் பாக்குறவன் இது ஒரு விஷயம் சொல்லி இது ஒரு படம் எடுத்து வச்சிருக்கான்.
ம். ஆமா.
ஆனா உண்மை அதுதான்.
ஆமா.
இதை மாத்தணும் இதை செய்யணும்னு சொல்லி அவன் முடிவு பண்ணானா யாரோ ஒருத்தர் மூலியமா தீங்கு விளைவிப்பான்.
ம். ம்.
இதை மாத்தணும், இது நன்மை நல்லா நடக்கணும்னு முடிவு செஞ்சான் அப்படின்னா யாரோ ஒருத்தர் மூலியமா நல்லது செய்ய வைப்பான்.
ம்.
இதுதான் கடவுளுடைய வேலை.
நாம செய்யறதை நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய முயற்சியில எந்த விதமான பின்னடைவும் இல்லாம நாம ஒரே நேர்கோட்டுல முன்னோக்கி போயிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு வெற்றி கிடைக்கிறதுன்றது நிச்சயம்.
ம்.
அதுக்கு உதவிகரமாக கடவுளும் இருக்கணும், கடவுள் கொடுக்குற எந்திர மந்திரங்களும் இருக்கணும், தாயத்துக்களும் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். நாம பாட்டு நம்ம வேலையை பண்ணிட்டு இருக்கணும்.
ம்.
அதை விட்டு எந்திரத்தை மாட்டிட்டு, எந்திரம் மாட்டிட்டேன் எப்போ வரும் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கக்கூடாது. தாயத்து கட்டிட்டேன் எப்போ வரும், அது நீ உன் வேலையை பாரு, நீ ஆட்டோ ஓட்டிட்டே இரு, நீ பாட்டுக்கு ஆட்டோ ஓட்டுப்பா, நடக்க வேண்டியது நடக்கும்பா, அது அவருடைய வேலைப்பா, அவர் பண்ணிட்டு இருக்காருப்பா, நீ எதுவுமே பண்ணாம அதையே பார்க்கறது எப்படிப்பா நடக்கும் அப்படின்றதும் உங்களுக்கு தெரியணும்.
ம். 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 ம்.
இப்படிதான் எந்திர மந்திரங்கள் நடக்கிற விஷயங்கள்.
நடக்கிற விஷயங்கள். சரிங்க குருஜி, நன்றி குருஜி.
ஆன்மீகத்துல அருள் ஆசைகளையும் பாசிட்டிவான வைப்ரேஷனையும் நம்ம மனசுக்கும் நம்மளோட வீட்டுக்கும் கொண்டு வர ஆற்றல்ங்கிறது இறை வழிபாட்டுக்கு உண்டு. அப்படி சொல்லப்படுற இந்த இறை வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம். இது எல்லாமே கலப்படம் இல்லாம தெய்வீக மூலிகையால செய்யப்பட்டதுதான் நமது இலை ஹெர்பல்ஸ். இருபது வருஷமா சித்தர்களோட ஆன்மீக நூல்களை ஆராய்ச்சி செஞ்சு அதற்காக பல பட்டங்களை பெற்ற சாமியார் குருஜி Hosuraar அவர்களால உருவாக்கப்பட்டதுதான் இலை ஹெர்பல்ஸ். இருநூத்தி முப்பத்தி ஆறு வகையான மூலிகளை சேகரிச்சு இயற்கையான நறுமண அத்தர்களை சேர்த்தோ பாரம்பரிய முறைப்படி இயந்திரங்களை பயன்படுத்தாம இடித்து ஜலித்து புடம் போட்டு செய்யப்பட்ட மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம் இவை எல்லாமே வாங்கி உங்க வீட்லயும் உங்க மனசுலயும் ஆன்மீக அருளாசிகளை அளவில்லாம பெற்றுடுங்க. இதை பத்தின டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கவும் ஆர்டரை பிளேஸ் பண்ணவும் உடனே கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.